எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ப்ரமோக்கான நம்ம நேற்று சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா என்ன தீமு, என்ன மாதிரி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ சும்மா மக்கள் வந்து கேட்குறாங்கன்றீங்க, என்ன கேட்டாங்க, என்ன ஏதாவது ஒரு கிளிம்ஸ் மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ முதல் தடவையாக எந்த இதுலேயும் வந்து சொல்லாத ஒரு விஷயம், ப்ரொமோ ஷூட் வந்து எப்படி இருந்தது, அதனுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிக் பாஸ் எயிட் தமிழ் இயர்லியராக ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு ஆர்டிக்கலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக உறுதியான எட்டு போட்டியாளர்கள் முதல் அப்படிங்கிறத நம்ம வந்து டெலிவர் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ அந்த எட்டில் ஏழு வந்து கன்ஃபார்ம்டு, இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலஞ்சு பேர் சொல்லுவோம், அதுலேருந்து ஒன்று அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கலாம். பட் எட்டு பேர் இன்றைக்கி விஜய் டிவியில் ஃபஸ்ட்டாக டைமாக நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். கன்ஃபார்ம் லிஸ்ட் அப்படிங்கிறது தான் இது. உறுதியாக பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போகக்கூடிய ஆட்கள் அப்படின்றத ஆணித்தரமாக நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டு, ஸோ இவ்வளோ டாபிக்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe and video like. Okay, so Bigg Boss Bigg Boss eight Tamil promo shoot ரொம்ப வேகமாக நடந்து முடிந்து விட்டது. ஸோ எல்லா ப்ரொமோஸும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஷூட் பண்ணிட்டாரு. இப்போ ஒரு ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான லான்ச் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஆர்டிக்கலில் போடப்பட்ட செய்தி அப்படிங்கிறது உண்மை கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து நினச்சிக்கலாம். ஏன்னா செட் ஒர்க்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிக்கலை. ஸோ அது முடிச்சு அடுத்து ஒயரிங்லாம் இருக்குது, அந்த ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் உள்ளெல்லாம் வந்து உள்ளே போய்ட்டு கண்டஸ்டன் போய் லைட் தெரியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் ஃபுல்லாக செட்டப் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ இருபத்தொம்போது வாய்ப்பு இல்லை. அக்டோபர் ஆறு அதுவும் நான் டிலே ஆயிருக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ அக்டோபர் பதிமூணு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. பட் அக்டோபர் ஆறு கூட நான் சொல்கிறேன், ஓகே வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஆனால் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது கண்டிப்பாக வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் செப்டம்பர் இருபத்தொம்போது விட்டுருங்க, ஏன்னா அது வந்து சத்தியமாக கிடையாது அப்படிங்கிறது தான். பட் அக்டோபர் ஆறு இல்லை பதிமூணு வந்து லாக் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ரொமோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்கல்ல, அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க? ஆ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற மாதிரி முதல் சொன்னீங்க. அடுத்து நேற்று வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்ட்டீங்க. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்ட்டேன், புதன்கிழமைன்னு சொல்லிட்டேன். ஸோ புதன்கிழமை அடுத்த ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகும் ஆறு மணிக்கு மேலே, இல்லை காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டு படத்தோடைய இதெல்லாம் கொஞ்சம் தணிந்த பிறகு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். சரி, ப்ரொமோடைய கான்செப்ட் என்ன நீங்கள் கேட்குறது எனக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ விஜய் சேதுபதி யார் மக்கள் செல்வன். மக்கள் செல்வன்னா மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி இவன் இருக்காம்பா, மக்கள் செல்வன்டா அப்படின்றத அந்த கான்செப்ட். அதே இது கமல் சார் இப்போ வெளியே போயிருக்கார் அப்படிங்கிறப்ப புதுசாக வரவன் என்னத்தை அறுத்து கிழிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட். சரியா? இவன் வந்து எப்படி அறுத்து கிழிச்சிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரியே இவர் வந்து என்னத்தை அறுத்து கிழிக்க போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பயணம் போகிறார். அதாவது ஒரு பால் வாங்க போகிறார், பால் பாக்கெட்டு. அப்படி போகிறப்ப ரெண்டு மூணு பேர் நின்றுட்டு அங்கேருந்து பேசுகிறாங்க, என்னப்பா புது ஹோஸ்ட்டு நல்லா பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அட்வைஸு. பஸ்ஸில் போகிறாரு, வாக்கிங் போகிறாரு, காய்கறி மார்க்கெட்டு போகிறாரு காய்கறி வாங்குறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய குரலாக மக்கள் செல்வன் அப்படிங்கிறது தான் வந்து அந்த லோகோவுடைய ஒரு இது ப்ரமோ அப்படி தான் வந்து முடியுது அப்படின்றது தான் அப்டேட். சரியா? சரி, இதற்கு நடுவில் என்னென்ன டேர்ம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கமல் சார் எப்பயுமே வந்து வள வள கொல கொலன்னு பேசுவார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பாயிண்ட் எடுத்தாருன்னா அவர் வந்து அவருடைய அனுபவங்களை பேசி அவருடைய விஷயங்களை வந்து கிராப் பண்ணி அதில் இவருடைய இம்ப்ளிமெண்டேஷனை விட்டு கடைசியாக ஒன்று சொல்லுவாப்புல. அதாவது கேள்வி கேட்டவன் வந்து கேள்வி கேட்டவனே மறந்துடுவான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பதில் இருக்கும். அதாவது பாசிட்டிவாக தான் நான் சொல்கிறேன், அந்த பதிலில் வந்து ஊறி போயிடுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் கமல் சார் பண்ணுவார். ஸோ அதை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. எங்க விஜய் சேதுபதி அவர்களே இந்த மாதிரி வள வள கொல கொலன்னு பேசாமல் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் ஒரு மக்கள் பேசுறது. அடுத்து இந்த ப்ரொமோவில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, பிரதீப்புக்கு நடந்த அநியாயம் அப்படிங்கிறது நம்மளும் வந்து பேசியிருந்தோம். ஸோ ஒரு கார்டு கொடுத்து வெளியேற்றிட்டாங்க. அது உமன் கார்டு அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது வந்து ஜஸ்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறான், இவன் இந்த ஷோக்கு வந்து லாய்க்கு இல்லை, இவன் சும்மா தௌலத்தை அதை பேசி தீரான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கியிருந்தாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் உமன் கார்டை தூக்கிட்டு அடுத்து கமல் சார் எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணி அடுத்த வாரமே பிரதீப்பை பற்றி, அதாவது ஒரு எலிமினேட்டட் கண்டஸ்டண்ட்டை பற்றி ஒரு ஷோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஸ்பெஷலாக பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஒரு சீசன் நடந்தது தான். அதுவே அஸ் அ ஷோவாக ஒரு ஹோஸ்ட்டாக அவர் வந்து பண்ணக்கூடிய ஒரு தகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமே இழந்துட்டார் ஆக்சுவலாக. ஏன்னா அதை வந்து நான் கொடுக்கலன்ற மாதிரி உழப்பி உள்ளே இருக்கிறவங்க வந்து ரெட் கார்டை தூக்க சொல்லி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. அது வந்து எக்ஸ்ட்ரா ட்ராமா மாதிரி தான் வந்து ஆச்சே தவிர adding fuel to the fire அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி திருப்பி எரியிற இதில் வந்து தூக்கி உள்ளே போட்ட மாதிரி தான் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரியா? அந்த ஒரு விஷயத்த மக்கள் வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. ஏங்க இந்த மாதிரி ரெட் கார்டோ க்ரீன் கார்டோ எல்லோ கார்டோ பார்த்து கொடுங்க கண்டஸ்டண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பேசுகிறான். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து கமல் சாரை வந்து டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் தாக்கக்கூடிய ஒரு ஃப்ளோலையும் வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரும் வந்து அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியாக நான் மக்களுடைய குரலாகத்தான் இருப்பேன், மக்கள் நீ என்ன சொன்னீங்களோ அதை நான் செய்வேன் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ரெட் கார்டு ஏதோ பார்த்து கொடுங்க, அப்புறம் வந்து கொல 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 கொலன்னு பேசாதீங்க, அடித்து பேசுங்க, கண்டிங்க கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து மக்களுடைய குரலாக மக்கள் செல்வன் எடுத்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இதுதான் ப்ரொமோ வந்து வரப்போகுது புதன்கிழமை அப்படிங்கிறது நம்ம வந்து பிரேக் பண்ணிட்டோம் இன்றைக்கி. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு அதை எப்படி இம்ப்ரூவைசேஷன் பண்ணி இந்த ப்ரொமோவை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? அது ஆஃப்டர் ப்ரொமோ ரிலீஸ் ஆன பிறகு தான் நம்ம வந்து பார்க்க முடியும், பேசவும் முடியும். இது வந்து நிறைய பேர் கியூரியாசிட்டி, அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி கேட்டதுனால நம்ம இதை வந்து பிரேக் பண்ணுறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன், வேறு யாரும் பிரேக் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப க்ளோஸான இது சொன்னது டீம் இது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே சொல்லிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து அவங்க செய்கிற ஒரு விஷயம் என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் இதோடு நம்ம வந்து அப்படியே நிப்பாட்டிக்கலாம். சரியா? அடுத்து கன்ஃபார்ம்டாக ஏழு பேர் நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த ஏழு பேர் லிஸ்ட் நான் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக இந்த ஏழு பேரும் உள்ளே வராங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அவர்கள். ஸோ பவித்ரா ஜனனி பொறுத்த வரைக்கும் serial actor, so actress. So அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மர் அப்படின்றதை தாண்டி ரொம்ப சைலண்ட்டான ஒரு பொண்ணு அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி அதை வந்து மேட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ரவீந்தர் சந்திரசேகர் அவர்கள் ரிவ்யூவர் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கன்ஃபார்ம்டாக உள்ளே வரார் அப்படின்ற அப்டேட்டு. ஸோ ரெண்டு. மூன்றாவது அர்ணவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர். அர்ணவ் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு சீரியல் ஆக்டர். இந்த செல்லம்மா அப்படின்ற ஒரு சீரியல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே வந்து வர்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது கன்ஃபார்ம்டாக வராங்க அப்படிங்கிறது. அன்ஷிதா அக்பர் ஷா, ஸோ அவங்களும் செல்லம்மா சீரியலு, அவங்க ரெண்டு பேரும் பேரா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள அப்படியே குண்டோடு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். சரியா? இது வந்து நாலாவது. அடுத்து சுனிதா கொகாய், சிடபிள்யூசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, தமிழில் பாட்டு பாடுறேன் அப்படின்ற பேரில் ஒரு மாதிரி பாடிட்டு இருப்பாங்க அந்த பொண்ணு. அடுத்து அருண். அருண் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண பேர் தான், அது confirmed. So one two three four five six seven six சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் தர்ஷா குப்தா செவன்த்து. தர்ஷா குப்தா உங்களுக்கு தெரியும், நாலு மணி குரூப்பு ஃபோட்டோஸ் போடுறது பயங்கர ஃபேமஸ்ஸு. ஸோ அவங்க உள்ளே வரதா ஒரு தகவல். ஸோ மொத்தம் வந்து ஏழு பேர். இதில் எட்டாவது ஆளாக கன்ஃபார்ம் நான் சொல்ல, இது ஏழு கன்ஃபார்ம்டு, கன்ஃபார்மாக வர போகிறாங்க. எட்டாவது ஆள் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃபாக இருக்கலாம், சாலின் ஜோயாவாக இருக்கலாம், திவாகராக இருக்கலாம். சரிங்களா? அப்புறம் வந்து இன்னொரு லிஸ்ட்டு கூட நம்ம சொல்லணும்னா ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் யாராவது ஒருத்தவங்க உள்ளே வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. Whether it's maybe Pradeep Antony, whether it maybe Dinesh, whether it maybe Vichitra, whether it maybe என்ன சொல்கிறது ஆறாவது சீசனில் யார் ஷிவின் ஆர் விக்ரமன், யாருனாலும் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட். சரிங்களா? இந்த எட்டாவது மட்டும், ஏன்னா எட்டாவது சீசனு எட்டாவது ஸ்பெஷலு, அதனால் எட்டாவதுல ஒரு ட்விஸ்ட் வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ ஏழு பேர், மிச்சம் ஏழு பேர் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். ஸோ இது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பவித்ரா ஜனனி, ரவீந்தர் சந்திரசேகர், அர்ணவ், அன்ஷிதா, சுனிதா கோகாய், அருண், அப்புறம் வந்து ரஷா குப்தா, இந்த ஏழு பேர். அது போக இந்த எட்டாவதுல இந்த நாலஞ்சு பேர் சொன்னாங்கல்ல, அந்த இதில் வந்து யாராவது ஒருத்தவங்க வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திபன் அவர்கள் அப்ரோச் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தால அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அது ஒன்று போயிட்டு இருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அது மாதம்பட்டி ரங்கராஜும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, சரியா? வரலாம் வராமல் போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வேலையத்தில் வந்து போயிட்டு இருக்கு. மாகாப்பா வரல, ஓகேங்களா? அமலா சாஜி வரல. தீபக் தினகரும் வந்து இது வரைக்கும் பேர் வந்து இல்லை. ஃபரீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன்ஸில் அவங்க பேர் இல்லை அப்படிங்கிறது தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன லிஸ்ட்டில் சொல்கிறேன், ஓகேங்களா? பால் டப்பாவும் வந்து பேர் இல்லை, ஓகேவா? அடுத்து கோகுலும் இல்லை. விஜே ஆஷிக்கும் வந்து இப்போ கன்ஃபார்ம்டு இல்லை. கார்த்திக் குமாரும் இல்லை கன்ஃபார்ம்டு, ஓகேங்களா? நம்ம சொன்ன பேரில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பின்வாங்குறோம். வினோத் பாபு அவர்களும் வந்து இல்லை அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே தெளிவாக அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், சரியா? அடுத்து ரிவ்யூவர் கேட்டகரியில் இன்னொருத்தர் வந்து மாஸ் காட்ட போகிறார் மக்களே அப்படிங்கிறது தான். அது யாரியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜேம்ஸ் வசந்தன். அவருடைய பேரும் வந்து இப்போ கன்சிடரேஷனில் இருக்குது. ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சுவாரஸ்யமாக சந்திப்போம். பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ், ரிவ்யூஸ் மற்றும் ஸ்பாட் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, good bye.